Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகத்துறையில் நடந்த பணி நியமனத்திற்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கைமாறியுள்ளதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ளது. இதுபற்றி விசாரணை நடத்தும்படி தமிழக போலீசாருக்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு பக்க அறிக்கையை அமலாக்கத்துறை அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக கே என் நேரு பதவி வகித்து வரும் நிலையில் அவரது சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான ட்ரூ வேல்யூ ஹோம் நிறுவனம் தொடர்புடைய வங்கி மோசடி குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான சோதனைகள் வெவ்வேறு இடங்களில் நடத்தப்பட்டதில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை அமலாக்கத்துறை ஆராய்ந்த போது அதிர்ச்சியளிக்கும் ஊழல் கண்டறியப்பட்டது. உலகின் தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இந்த ஆண்டு பணி நியமனங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் எழுத்துத் தேர்வு நடத்தப்பட்டது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் பணி நியமன ஆணை வழங்கிய நிலையில் பணி நியமனம் பெற்ற இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பேரில் நூற்றி ஐம்பது பேர் இருபத்தி ஐந்து லட்சம் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கொடுத்து அரசு வேலை பெற்றுள்ளனர் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகளின் பெயர்கள் அடங்கிய ஆதாரங்களுடன் விசாரணை நடத்தக்கோரி இருநூற்று முப்பத்தி இரண்டு பக்க கடிதத்தை தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பியுள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேர்வு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அதற்கு ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்த தேர்வில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளது. அரசியல்வாதிகள் ஒரு காலியிடத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் வரை நூற்றி ஐம்பது பேரிடம் லஞ்சம் வசூலித்துள்ளனர். இந்த மோசடியில் ஈடுபட்டவர்களிடமும் தேர்வுகளை நடத்திய அண்ணா பல்கலைக்கழகம் அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர்.